அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த பதிவுல கடகம் ராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கை மற்றும் காதல், திருமண வாழ்க்கை, குடும்பம், நிதி நிலைமை இது எல்லாம் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எப்படி அமையும், என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் உண்டாகும், இது பற்றின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையுங்க. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. கடக ராசி அப்படின்னு சொன்னாலே இந்த பன்னிரெண்டு ராசிகள்லையுமே மிக மிக ஒரு உணர்ச்சிகரமான ராசியாக பார்க்கப்படுது. கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு மற்ற ராசிக்காரர்களை விடவும் நினைவு திறன் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஆண்டாண்டு காலமாக நடந்திருக்கும் முக்கியமான நிகழ்வுகளை கூட இந்த ராசிக்காரங்க மறக்கவே மாட்டாங்க. கடக ராசிக்காரங்க அன்பு செலுத்துறதுலையும் கருணை காட்டுறதுலையும் வல்லவர்களாக திகழ்வாங்க. இந்த கடக ராசிக்காரர்கள் இயற்கையை ரசிக்கிறதுல ரொம்பவும் வல்லவர்களாக இருப்பாங்க. தங்களோட வாழ்க்கையை ரசித்து அனுபவித்து வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க. பனிரெண்டு ராசிகள்லையுமே கடக ராசிக்காரங்க மிக மிக உணர்ச்சிகரமான ராசிக்காரங்க அப்படின்னே சொல்லலாம். கடக ராசிக்காரங்க அன்பு காட்டுறதுலையும் கருணை காட்டுறதுலையும் ரொம்பவும் சிறந்தவர்களாக இருப்பாங்க. அவங்களோட அன்பான பேச்சாலும் நிர்வாக திறனாலும் அனைவரையுமே அவங்களோட முழு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துருவாங்க. கடக ராசிக்காரங்க அவங்களோட உடன் பிறந்தவங்கள் மீது அதிக அக்கறையுடன் இருப்பாங்க. குறிப்பா உடன் பிறந்தவங்களோட நல்வாழ்வு மற்றும் மகிழ்ச்சிக்காக போராடக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒட்டு மொத்தமா கடக ராசிக்காரங்க அப்படின்னு சொன்னாவே அவங்களோட உடன் பிறந்தவங்களை ஒரு பொக்கிஷம் போல பாதுகாக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கடகம் ராசியோட அதிபதி மாதக்கோள் அப்படின்னு வர்ணிக்கப்படக்கூடிய சந்திர பகவானா இருக்காரு. இது இரண்டாவது சரராசியா இந்த கடகம் ராசி பார்க்கப்படுகிறது. பஞ்சபூதங்கள்ல நீரின் தத்துவத்தை கொண்டிருக்கு. கடக ராசி ஒரு பெண் ராசி. இந்த கடகம் ராசியில புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் பிறந்தவங்க கடக ராசியில இருப்பாங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு ரிஷபம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம் இது எல்லாமே நட்பு ராசியா இருக்குங்க. கடக ராசிக்காரர்களுக்கு ஒரு இடத்துல பணிபுரிகிறாங்க அப்படின்னா அவங்களோட மேலிடத்துல மரியாதையும் சாந்தமும் சகிப்புத்தன்மையும் கொண்டு காணப்படுவாங்க. இவங்க கடவுளின் மீது அதிக பக்தியும் இருக்கும். இந்த கடகம் ராசி அப்படின்னு சொன்னாவே பேச்சுல உறுதியா இருந்தாலுமே மெல்லிய குரல்ல பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களோட பார்வையே ஒரு அழகா இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க பார்க்குற கண்ணோட்டம் வேற மாதிரி இருக்கும். நல்ல ஞாபக சக்தியும் அறிவாற்றலும் பெற்றிருப்பாங்க.
கடக ராசியில பிறந்தவங்க இவங்களோட வாழ்க்கையில உயர்ந்த லட்சியங்களை கொண்டிருப்பாங்க. சுறுசுறுப்பா செயல்பட்டு எந்த ஒரு விஷயத்தையுமே திறமையுடன் செய்து முடிக்கும் ஆற்றல் கொண்டு காணப்படுவாங்க. எல்லோர்கிட்டையுமே சகஜமா பழகி எதையுமே எளிதில் கிரகித்து கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க. எந்த ஒரு காரியத்திலையுமே தீர ஆலோசனை செஞ்சுட்டு செயல்படுவாங்க. இவங்க துணிந்த பின் துயரம் இல்லை அப்படிங்கிற சொல்லிற்கு ஏற்பதாங்க நண்டு பிடி போட்டு அவங்களோட செயல்களை திறமையா முடிச்சுப்பாங்க. இருக்க குணமும் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாகவும் இருந்தாலுமே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை முன்கூட்டியே அறிந்து செயல்படக்கூடியவங்களா இருப்பீங்க. ஜல ராசிகள் இந்த கடகம் ராசி அப்படிங்கிறதுனால கற்பனை திறன் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நல்ல ஞாபக சக்தியுமே இருக்கும். உங்ககிட்ட பழகிறது கடினம் அப்படின்னாலுமே பழகிய பிறகு உங்ககிட்ட இருந்து பிரிய முடியாதுங்க. தன்னை நம்பியவங்களுக்கு எல்லா வித உதவியுமே செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. இதனால தான் அடிக்கடி நீங்கள் ஏமாந்தும் போயிருப்பீங்க. பிடிவாத குணம் உங்ககிட்ட கொஞ்சம் இருக்கும். என்னதான் தியாக மனப்பான்மை உங்களுக்கு இருந்தாலுமே வாக்களித்தவர்களை சொன்னதை செய்ய மறந்தவங்களையுமே நீங்கள் கட்டாயம் சும்மா விட மாட்டீங்க. உங்களோட வேலையை அவங்க மூலியமாக பூர்த்தி செய்யும் வரைக்கும் அவங்கள நீங்கள் சும்மா விட மாட்டீங்க. உங்ககிட்ட கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றணும். நீங்கள் எப்படி வாக்குறுதியை காப்பாற்றுறதுல வல்லவர்களாக இருக்கீங்களோ அது போல தாங்க மற்றவங்களையுமே நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. கள்ளம் கபடம் இல்லாமல் வெளிப்படையாக பேசும் வெகுளித்தனம் நிறைந்து காணப்படும் உங்ககிட்ட. இதனால் மற்றவங்களுக்கு எந்த ஒரு இடையூறுமே இருக்காது. உங்களோட வெகுளித்தனம் அனைவரையுமே மகிழ்ச்சியாகக்கூடிய வகையில் தான் இருக்கும். மற்றவங்களோட விருப்பத்திற்கு மதிப்பு கொடுக்க தெரியுங்க உங்களுக்கு. மதிப்பு கொடுக்காம தங்களுடைய கருத்துக்களை சொல்றதுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டீங்க. மேலும் இந்த கடகம் ராசி அன்பர்களுக்கு வாய்க்கக்கூடிய வாழ்க்கை துணை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா சலிப்பில்லாமல் உழைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எவ்வளவுதான் உழைச்சாலுமே இந்த கடக ராசிக்கு ஏதாவது குறை இருக்கிற மாதிரியே இருக்கும். தங்களோட அதிகாரத்தை செலுத்தி கொண்டே இருப்பாங்க. சில நேரத்துல கொஞ்சம் பேசியும் அவங்களோட காரியத்தை சாதிச்சுக்குவாங்க. ஆரம்ப கால வாழ்க்கை வசதி குறைந்து இருந்தாலுமே இல்வாழ்க்கை அமைந்து உங்களுக்கு உற்சாகத்திற்கு குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் பஞ்சம் இருக்காது. சுகமும் துக்கமும் மாறி மாறி வந்தாலுமே அதிகம் அதை பொருட்படுத்த மாட்டீங்க. தன்னோட வாழ்நாளில் ஆடம்பர வசதி சுகபோக வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினைப்பீங்க. குடும்பத்தின் மீதும் அக்கறையுடன் உங்களோட செயல்களை செயல்படுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க.
கடகம் ராசியில பிறந்தவங்க சுகவாசிகளாக வாழ்வதையே விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. எந்த விதத்துலேயுமே பணத்தை சம்பாதிக்கக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கும். கையில் பணம் இல்லாமல் இவங்களால இருக்கவே முடியாது. கடன் கொடுக்கும் பணம் எதுவும் உங்ககிட்ட திரும்ப வராது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல நீங்கள் வாழ்நாள் முழுக்கதுமே கவனமாக தாங்க செயல்படணும். பணத்தால் நெருங்கி பழகுறவங்க கூட கூட உங்களுக்கு பிரச்சனை உண்டாகலாம். ஆடம்பர செலவிற்கேற்ப பண வரவுகள் இருந்தாலுமே சேமிப்பு அப்படிங்கிறது உங்ககிட்ட இருக்காது. சின்ன வயதிலிருந்தே சுயமாக வீடு, மனை, வாசல், வண்டி வாகனம் இது யாவுமே சிறப்பாக அமைஞ்சிருக்காது. ஆனால் இது எல்லாமே உங்களோட சொந்த உழைப்பில் வாங்கணும் அப்படிங்கிற குறிக்கோளோடு செயல்படுவீங்க. பெற்றோர் ஏற்படுத்திட்டு போன கடனாக இருந்தாலுமே தன்னுடைய சொத்தை வித்தாவது அது எல்லாமே அவங்களோட வாழ்க்கையில் அடைச்சிடணும் அப்படிங்கிறதுல குறிப்பாக இருப்பாங்க. சுய காரியங்களுக்காக அடிக்கடி செலவு செஞ்சாலுமே பொதுநல காரியங்களுக்காக செலவு செய்கிறதுமே உங்ககிட்ட இருக்கிற ஒரு வாடிக்கையான செயல் அப்படின்னே சொல்லலாம். கடக ராசிக்கு பெண் குழந்தை யோகம் இருக்குது. அப்படியே இருந்தாலும் பிள்ளைகளுக்கும் இவங்களுக்கும் அடிக்கடி கருத்து வேறுபாடு ஏற்படுங்க. ஒரு சில ஆண் வாரிசு இந்த இவங்க சொல்கிற பேச்சை கேட்டு நடப்பாங்க. ஆனால் ஒரு சிலர் இவங்களோட பிள்ளைகளுக்கும் இவங்களுக்கும் கருத்தே ஒத்து போகாத மாதிரி இருக்குங்க இல்லத்தில். அதன் பிறகு எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே சுறுசுறுப்பாக செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய இந்த கடகராசிக்காரர்களுக்கு அடிக்கடி பயணம் செய்வது ரொம்பவும் பிடிச்சிருக்குங்க. கலை, நடிப்பு, ஆராய்ச்சி துறை, உணவுப் பொருட்கள் செய்யும் இடம், இந்த மாதிரியான விஷயங்கள் இவங்க ரொம்பவும் பிடிச்சு செய்வாங்க. இதில் இவங்க திறமையாக செயல்படவும் முடியும். இவங்க வந்துட்டு கலை நுட்பமும் வாக்கு சாதுரியமும் சங்கீதமும் இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். இந்த ஓவியம் தீட்டுறது, போலீஸ், இராணுவம் போன்ற வேலைகளுக்கு எல்லாமே இவங்க சிறப்பாக செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு அரசு வேலையுமே ஈஸியாக கிடச்சிருக்கும். இந்த கடகம் ராசியில் உள்ளவங்க இவங்களோட பணிகளை சிறப்பாக செய்வதன் மூலம் இவங்க வேலை செய்கிற இடத்துல கூட தனிமையாக தெரிவாங்க. இவங்களோட வேலையை சொல்லி தான் மற்றவங்களை வந்துட்டு இப்படி வேலை இருக்கணும், இப்படி வேலை செய்யணும் அப்படின்னு சுட்டி காட்டக்கூடிய இடத்துல தான் இந்த கடகராசிக்காரங்க இருப்பாங்க. இதனாலேயே கூட இருக்கிறவங்களுக்கு ஒரு போட்டி பொறாமை கொண்ட மாதிரி இருக்குவாங்க இவங்க மேலே. இவங்களோட வேலையை திறமையாக செயல்படுவதன் மூலம் நல்லதும் இவங்களுக்கு இருக்குது, கொஞ்சம் கெட்டதுமே இருக்குங்க. எளிதில் மற்றவங்க மேலே ஈஸியாக பொறாமப்படக்கூடிய அளவுக்கு இவங்களோட வேலைகள் எல்லாமே இருக்கும்.
இந்த கடகராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்ட எண்கள் இருக்குங்க. அது என்னன்னா ஒன்று, இரண்டு, ஒன்பது, பத்து. இந்த நாலு எண்ணுமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் எண்களாக அமைஞ்சிருக்கு. அதன் பிறகு உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்களா, வெள்ளை மற்றும் சிவப்பு. இந்த இரண்டு நிறங்களுமே அதிர்ஷ்டம் தரும் நிறங்களாக கடகம் ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே போல் அதிர்ஷ்ட கிழமைகள் அப்படின்னு பார்த்தா திங்கள் மற்றும் வியாழன் உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகளாக இருக்குது. நீங்கள் திங்கள் மற்றும் வியாழக்கிழமையில சிவபெருமான் வழிபாடு செய்யறது ரொம்பவும் சிறப்பான பலன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் ஓம் நமச்சிவாயா போற்றி என மூன்று முறை இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல பதிவிடவும் செய்யுங்க. சிவனின் அருளால் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் காரிய தடைகள் விலகி செல்வ நிலை உயர நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். அதே போல் உங்களுக்கு ராசிக்கான கல் என்ன அப்படின்னு பார்த்தா முத்து ரொம்பவும் சிறந்த பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே.